என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்படி எனக்கு அவர்கிட்ட நான் பேச போகிறேன். நன்றி. முடிஞ்சு போச்சு, ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சது.
சூப்பர் ஸ்டாரை பார்க்குறது அப்படிங்கிறதே ஒரு கடவுளை பார்த்த ஒரு சந்தோஷம் அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு மிகச்சிறந்த எக்ஸாம்பிள். நீங்கள் பார்க்கலாம், சூப்பர் ஸ்டாரை அப்படி தொட்டு கும்பிட்டுட்டு ஒரு ரசிகர் ஒருத்தர் புன்னகையோடு ஓடி வரக்கூடிய அந்த ஒரு காட்சி. இதை ரசிகர்கள் அதிகமாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைய தினம், அதாவது நேற்றைய தினம் மார்ச் 1ஆம் தேதி superstar துபாயிலிருந்து சென்னை திரும்பியிருக்காங்க. துபாயில் நிறைய மீட்டிங், படப்பிடிப்பு, கூலி திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் ஒரு சில இடங்களில் நிறையா பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து பல பேரோட சந்திப்பு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நேற்றைய தினம் superstar சென்னைக்கு திரும்புகிறாங்க. சென்னை விமான நிலையத்தில் திரும்பின உடனே ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, தமிழக முதலமைச்சருடைய பிறந்தநாள் இன்னைக்கு அப்படின்னு சொன்ன உடனே நிச்சயமாக என்னுடைய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், தொலைபேசி வாயிலாகவும் நான் என்னுடைய வாழ்த்தை இதுக்கப்புறம் தான் தெரிவிக்க போகிறேன் அப்படின்னு superstar வந்து சொன்னாங்க. அது பிரேக்கிங் நியூஸாக வந்துச்சு. அதை தொடர்ந்து தொலைபேசி வாயிலாக superstar mkstalin அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னதுக்கு பிறகு அதுவும் ஒரு முக்கிய செய்தியாக பிரேக்கிங் நியூஸாக வந்ததை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுது. அதேமாதிரி கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்புலாம் எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது கூலி திரைப்படத்தினுடைய ஷூட்டிங்லாம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு superstar ஒரு ரிப்ளை சொன்னாங்க. இது வந்து ஒரு அதிரடியான ஒரு அப்டேட்டாக இருந்தது. என்னடா அது, சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்தே இப்படி ஒரு அப்டேட் வரல, ஆனால் superstar அதை வந்து அசால்ட்டாக அப்படி போகிற போக்கில் வந்து அந்த அப்டேட்டை கொடுத்துட்டாரே அப்படின்னு ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி, சந்தோஷம், உற்சாகம். அது மட்டும் இல்லாமல் செய்தியில் வந்து இதை எப்படி வெளியிட்டாங்க அப்படின்னா, தன்னுடைய பகுதி, அதாவது தான் சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் ஷூட் பண்ணி முடிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி superstar சொன்னதாக வந்து செய்திகளில் வருது. ஆனால் superstar சொன்னது கூலி ஷூட்டிங் முடிஞ்சிருச்சான்னு கேட்டாங்க, ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் superstar சொன்னாங்க. ஹோல் ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சா இல்லையா அப்படிங்கிறத சன் பிக்சர்ஸ் வந்து அஃபிஷியலாக அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டா நம்ம வந்து இன்னும் ஒரு முடிவுக்கு வந்து வந்துடலாம். பொதுவாக கலைஞர் அவர்கள் மேலே சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு மரியாதை இருந்தது. அவருக்கும் superstar மேலே அப்படி ஒரு அன்பு இருந்தது. அது வந்து இன்னமும் அவங்களுடைய ஃபேமிலியில் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போது ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், அதுக்கு பிறகும் சரி அது வந்து தொடரும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. ஸ்டாலின் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு ஒவ்வொரு முறையும் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிப்பார். superstar அதுக்கு நன்றி சொல்லி பதிவு போடுவார். இப்போது சூப்பர் ஸ்டாரும் ஸ்டாலின் அவர்களுக்கு தொலைபேசி வாயிலாக தன்னுடைய வாழ்த்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த செய்தியாளர் சந்திப்புலையும் தன்னுடைய வாழ்த்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதுமாதிரி தன்னுடைய கட்சி பிரச்சாரங்களில் கூட சூப்பர் ஸ்டாருடைய பட வசனங்கள் அதெல்லாம் பேசி ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவோ பிரச்சாரம் பண்ணியிருக்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு ஏதோ ஒரு வகையில் அரசியலோடு வந்து superstar வந்து சம்மந்தப்படுத்திடுவாங்க. சூப்பர் ஸ்டாரே வந்து நேரடியாக சொல்லாட்டாலும் மற்றவங்க தங்களுடைய அரசியலுக்காக சூப்பர் ஸ்டாருடைய பேரை வந்து பயன்படுத்தாமல் இருக்க முடியாது அன்னிலிருந்து இப்போ வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு வர்றோம். இப்போது நீங்கள் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள், superstar ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்கிறது, கூலி ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்கிறது, எல்லாத்தையும் பார்க்கும்போது உங்களுடைய கருத்துக்கள், கூலி படத்துக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க, எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.